இன்றைக்கி நான் பைக்கில் போயிட்டுருக்கும் போது இந்த கடையை பார்த்தேன். இந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக பர்மா நகரில் பதினோராவது தெரு முனையில் இருக்குது. நிறைய பேர் வந்து இந்த எறா வடையை வந்து வாங்கணும்னு சொல்லி நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. இந்த கடையெல்லாம் இப்போ வந்து சரியாக போடுறது கிடையாது. நான் இன்றைக்கி பார்த்தேன், சரின்னு சொல்லிட்டு நான் ரெண்டு எறா வடையும் அப்புறம் முட்டை பஜ்ஜும் வாங்கியிருந்தேன். இந்த ஸ்நாக்ஸை பொறுத்தளவில் எங்கள் ஏரியாவில் தான் மோஸ்ட் ஆஃப் கிடைக்கும். வெளியில் எங்கேயுமே இந்த ஸ்நாக்ஸை வந்து சேல்ஸ் பண்ணி நான் பார்த்தது கிடையாது. நிறைய பேர் வந்து நம்மக்கிட்டே கேட்பாங்க. நம்ம கடை வச்சிருக்கனால ஈவினிங் டைமில் வந்து கேட்பாங்க, எறா வடை எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அரிசி மாவு கடலை மாவெல்லாம் சேர்த்து ஒரு பேட்டர் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க.
நீங்கள் இப்போ கடை போடுறது இல்லையா?
அதில் வந்து கொஞ்சமாக பச்சை வெங்காயமும் வறுத்து வச்சுருக்க எறாவையும் போடுவாங்க.
ஊற்று பாவம் நிற்கிறேன்.
நல்லா சூப்பராக மொறு மொறு மொறுன்னு வந்துடும். இந்த கடாய் வந்து இதில் மெயினான ஒரு விஷயம். இந்த கடாயில் தான் இந்த எறா வடையை வந்து நம்ம சுட முடியும்.
ஆ, எடுத்துக்கோ.
அந்த பாட்டி எனக்காக வந்து ஒன்று இப்போ சுட்டு காமிச்சாங்க. இந்த பாட்டியும் தாத்தாவையும் எனக்கு சின்ன வயசுலேருந்து தெரியும். அந்த தாத்தா என்னை விசாரிச்சுட்டு இருந்தார். நான் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் பாட்டிலாம் கூட இதை வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ உள்ள டேஸ்ட் மாதிரி வந்து இப்போ யாருக்குமே செய்ய தெரியல. ஆனால் இந்த பாட்டிக்கிட்டேயும் நல்லா இருந்துச்சு சூப்பராக.
நான் ஊற்று ஊற்ற நிற்கிது.
இதுக்கு வந்து ஒரு சட்னியும் கொடுப்பாங்க. என்னதான் புதுசு புதுசாக நம்மளுக்கு ஸ்நாக்ஸு, ப்ரௌனி அது இதுன்னு வந்தாலுமே இந்த மாதிரி ஒரு ரேரான வந்து ஸ்நாக்ஸ்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணாமல் சாப்பிடணும்.
இது அரிசி மாவா பாட்டி?
கிடைக்கும் போது வாங்கி சாப்பிட்றணும்.
ஆ,
அரிசி மாவு தானே?
கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிடணுன்னு எங்கள் ஏரியாவுக்கு
ஆமாம் ஆமாம்.
ம் ம் ம்.
வாங்க. ரொம்பவே சூப்பராக யூனிக்காக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து இதை ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.